உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்ப நாம பேச போறது விஜய் பத்தி தான். விஜயினுடைய ஜனநாயகன் படம், விஜய்க்கு சிபிஐ விசாரணை, அப்புறம் வருமான வரித்துறை, இதெல்லாம் மூன்று பக்கமும் வச்சு காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க மத்திய அரசு. சாதாரணமான தாக்குதல் அல்ல இது. அதாவது ஒரு படம் முறைப்படி எடுத்து, அதுவும் இத்தனைக்கும் வந்து ஆந்திராவில் எடுத்த படம் ஏற்கனவே, அந்த படத்தை தமிழாக்கம் பண்ணி எடுக்கிறாங்க. அதுல சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அந்த படத்துல சென்சாருக்கு அனுப்பி சென்சார்ல 5 பேர் கொண்ட கமிட்டி உட்கார்ந்து பார்த்து அதுக்கான ஒரு சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. திடீர்னு அந்த படத்தை நிறுத்துறாங்க. இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்குல்ல, அது தன்னுடைய ஆட்சியினுடைய அதிகாரத்தை எல்லா துறைகளிலும் அது செலுத்தி இன்னைக்கு நீதிமன்றம் வரை அவர்கள் ஊடுருவி அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது வந்து உறுதியாகிட்டே இருக்கு. அவங்க எதையுமே விட்டு வைக்கல. சிபிஐயா இருக்கட்டும், வருமான வரித்துறையா இருக்கட்டும், அமலாக்கத்துறையா இருக்கட்டும், தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், இப்ப கடைசியா சென்சார் போர்டு வரை அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி திட்டமிட்டு நிறுத்தியிருக்கிறார். இது மிகப்பெரிய கொடூரமான ஒரு தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லுவோம். பல நூறு கோடி செலவு பண்ணி ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை வெளியிடக்கூடிய நேரத்துல தேதியெல்லாம் பிக்ஸ் பண்ணியாச்சு, யூஏ சான்றிதழும் கொடுத்தாச்சு. அப்படி ஒரு நேரம் வந்த பின்பும் திடீர்னு ஒரு நாள் அந்த படத்துல சார் அவங்க கட் பண்ண சொன்னது அத்தனை காட்சிகளையும் கட் பண்ணிட்டாங்க. அதனுடைய ப்ரொடியூசர் வந்து கூப்பிட்டு, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, இந்த சீன் எனக்கு சரியா வரல, இந்த சீன் எனக்கு வந்து தவறா இருக்குது அப்படின்னு 5 பேர் சொன்ன அத்தனை காட்சிகளையும் இவர்கள் கட் பண்ணிட்டாங்க. அதற்கு மேலும் அந்த படத்தை நிறுத்தியிருக்கிறார்கள் என்றால் அது ஜனநாயக படத்துக்கு வந்த ஜனநாயக படுகொலை. இது பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி விஜயை மிரட்டுவதற்காகவே இந்த தோணியை பயன்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இந்த இடத்துல கூட தாவேக்கனுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரே ஒரு ட்வீட் கூட போடவே இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை கண்டித்து வெறுமனே என்னுடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னா மட்டும் போதுமா? எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக, அது தீய சக்தி அப்படின்னு சொல்ல தெரிந்த உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியை கண்டு ஏன் ஒரு வார்த்தை கூட பேசாம மௌனம் காக்குறீங்க? ஏன் அவ்வளவு பயம் அப்படின்னா, நாளைக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுடைய சொந்த படத்துக்கே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இதுவரை மௌனம் காக்குறீங்க. இப்ப விஜய் என்ன எவ்வளவு பெரிய கோழைத்தனமான ஒரு பிரமுகரா இருந்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு இந்த சமுதாயத்திற்கு? அதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம். விஜய் மிக ஆபத்தான அரசியல்வாதி. விஜயை நம்பி போனா நாடு சுடுகாடா மாறிடும். அவர் நடிச்ச படம், அதுவும் குறிப்பா பொங்கலுக்கு வெளியே வர வேண்டிய படம், 1000 தியேட்டர்களை புடிச்சிட்டாங்க, டிக்கெட்ல விற்பனை ஆயிடுச்சு. கடைசி நேரத்துல படத்தை வந்து தடை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த மாதிரியான நெருக்கடியான காலகட்டத்துல ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி செயல்படணும்னு கூட தெரியல. ஏன் பிஜேபி கண்டிச்சா உங்க வீட்டுக்கு வருமான வரித்துறை வந்து பயப்படுறீங்களா? என்ன இது? எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு அரசியல்வாதியா அவர் நடந்துக்கிறாரு. பிஜேபி செய்யறது முற்றிலும் தவறு. ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டிக்கிறாரு, யாருடைய படமா இருந்தா என்ன, சென்சார் போர்டு செய்வது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் இருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பிரமுகர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், ஏன் பல நடிகர்கள் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனா உங்களுக்கு உங்க படத்தை தடை செய்யும் போது உங்களால குரல் கொடுக்க முடியவில்லை என்றால் நீங்கள் வேறு எதற்காக அரசியல் கட்சியை தொடங்கினீர்கள்? நீங்க யாரு? தலைவான்ற ஒரு படம் வந்தப்ப அப்ப சென்சார் போர்டுல பிரச்சனை வந்தது. அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா கிட்ட போய் நின்று கையை கட்டிட்டு நின்னீங்க. அதற்கு பின்னாடி ஒரு படம் பிரச்சனை வரும்போது கலைஞர்கிட்ட போய் கையை கட்டிட்டு நின்னீங்க. இன்னைக்கு ஜனநாயகம் படத்துல பிரச்சனைன்னு வரும்போது இன்னைக்கு யார்கிட்ட சார் கை கட்டிட்டு நிக்க போறீங்க? ஏன் சார் தொடர்ந்து எதிர்த்து ஒரு வார்த்தை கூட உங்களால பேச முடியல? அப்ப நீங்கள் அரசியலில் வியாபார பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். நடிகர் விஜய் அரசியல்ல வியாபாரம் தான், அதுல ஒண்ணுமே கிடையாது. இப்ப இந்த நிலையில கரூர் சம்பவத்தை வச்சு இன்னைக்கு சிபிஐ விசாரணை இரண்டாவது நாள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. 7 மணி நேரம் உட்கார வச்சு செய்யறாங்க. அதற்கு அடுத்தது 19ஆம் தேதியும் மீண்டும் வரணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வாலண்டரியா போய் சிக்கிக்கிட்டீங்க. தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்க கூடாது, தமிழ்நாடு டிஜிபியா அந்த எஸ்பியா வங்கலாமா என் ரேஞ்சுக்கு என்ன வந்து விசாரிக்கிறது? நான் யார் தெரியுமா? பெரிய பில்டப், சினிமாவில போயிட்டு பாகிஸ்தான் பார்டர்ல போய் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு வர பெரிய ஹீரோ. என்னெல்லாம் இந்த ஸ்டேட் போலீஸ் எல்லாம் விசாரிக்க கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு போனீங்கல்ல, வாலண்டரியா போய் சிக்கிக்கிட்டீங்க. இன்னைக்கு சிபிஐ ரெண்டாவது நாள் விசாரிச்சுட்டு மீண்டும் 19ஆம் தேதி உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சு செய்யறாங்க. ஆக விஜய் இதற்கு மேலும் கோழைத்தனமாக, நான் இந்த வார்த்தையை தெளிவாக பயன்படுத்துகிறேன், விஜய் மிகப்பெரிய ஒரு கோழை. இது உங்களுக்கு தவறான வார்த்தையா கூட இருக்கலாம், ஆனா நீங்க வாயை திறக்கணும் சார். ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஒரு படத்துக்கு கூட, உங்களுடைய படத்துக்கு கூட நீங்க வாய் திறக்கல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நாளைக்கு மக்கள் பிரச்சனைக்கு என்ன சார் நீங்க வாய் திறப்பீங்க? எதற்காக உங்களால் கருத்து சொல்ல முடியுமா? பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை உங்களால பேச முடியுமா? அப்படி என்றால் நீங்கள் யாரு? நீங்க ஏன் இங்க தமிழ்நாட்டுல கட்சியை தொடங்கிட்டு எங்க பிள்ளைகளை சீரழிக்கிறீங்க? தமிழ்நாட்டு உரிமைகளை எல்லாமே காவு கொடுத்துருவீங்களே. இப்ப திரும்ப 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 இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை பேசியிருக்காரு, பொங்கல் கழிச்சு அந்த புதிய கட்சி எங்கள் கூட்டணிக்கு வரும் அப்படின்னு சொல்றாரு. என்ன ஆச்சு? கரூர் சம்பவத்துக்கு பின்பு அதோ பார் கொடி வந்துருச்சு, அந்த புதிய கட்சி எங்க கூட கூட்டணி, மக்களே தயாராகிட்டாங்க, நாங்க தான் இனிமே அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்புறமா அவர் வந்து ஒரு பொதுக்குழு போட்டு, இல்ல நாங்கள் யாரோடும் கூட்டணி கிடையாது, என் தலைமையில் ஏற்றுக்கொண்டு யார் கூட்டணிக்கு வந்தாலும் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம், நாங்கள் யாரோடும் கூட்டணி கிடையாது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டீங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமியும் முடிச்சிட்டாரு, இனிமே கூட்டணி பத்தி உங்ககிட்ட பேசி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயை டெல்லிக்கு தள்ளி விட்டிருக்கிறார். இப்போது டெல்லி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா, டெல்லியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சிபிஐயை வைத்து, சென்சார் போர்டை வைத்து, வருமான வரித்துறையை வைத்து விஜய்க்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கிவிட்டது. எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியில் விஜயை இணைக்கணும், சேர்ந்தே தீர வேண்டும் அப்படி என்ற நெருக்கடி கொடுப்பதாக தகவல் வந்திருக்கிறது. ஒரு பக்கம் சிபிஐ அதிகாரிகள், கரூர்ல நீ ஏன் லேட்டா போன, எதுக்கு லேட்டா போனீங்க, யார் சொல்லி லேட்டா போனீங்க அப்படின்னு சொல்லி கிடுக்குப்படியான கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களாம். இன்னொரு பக்கம் வழக்கறிஞர்கள் மூலமாக கூட்டணிக்கு ரெடின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கேஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் முடிச்சு அனுப்பிச்சிடறோம், கூட்டணிக்கு ஓகேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் மூலமாக நெருக்கடி கொடுப்பதாக தகவல்கள் வெளியே வருகிறது. ஆக இந்த காலகட்டத்தில் கூட விஜய் வாய் திறந்து பேசாமல் மௌனமாக இருப்பது தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் மிகப்பெரிய கேடு. நடிகர் விஜயால் தமிழ்நாட்டிற்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெடுதல் நடக்காமல் இருந்தால் நம்ம பிள்ளைகள், அதாவது சின்ன வயது பிள்ளைகள், விஜய் விஜய் என்று பைத்தியமாக தெரியக்கூடிய அந்த பிள்ளைகள் கொஞ்சம் ஒழுங்கு நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விஜய் வந்து வாய் திறந்து பேசணும். அவர் என்ன சொல்ல போறாருன்னே தெரியல, அந்த பிள்ளைகளுக்கு என்ன பாடம் சொல்லிக் கொடுக்க போறாருன்னே தெரியல. இதெல்லாம் நினைச்சா நம்ம எங்களை போன்ற நபர்களுக்கு பயமா இருக்கு. எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு அரசியல்வாதியா அவர் நடந்துக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு. நன்றி, வணக்கம்.